லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
ராமர் கோவில் கும்பாபிஷேக லைவ். அமைச்சர் நிர்மலாவுக்கு தயாரான ஸ்கிரீன். அதிரடியாக அகற்றிய தமிழக போலீஸ். நீதிமன்றம் கொடுத்த அதிரடி தீர்ப்பு. முகம் மாறிப்போன பாஜகவினர். உத்தரப்பிரதேசம் மாநிலம் அயோத்தியில் ரூபாய் 2000 கோடி மதிப்பில் மிக பிரம்மாண்டமாக ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. கோவிலுக்காக ஒதுக்கப்பட்ட மொத்தம் 70 ஏக்கர் நிலத்தில் 2.7 ஏக்கர் நிலத்தில் மட்டுமே ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. தென் மாநிலங்களான கர்நாடகா, தெலுங்கானாவிலிருந்து வரவழைக்கப்பட்ட கிரானைட் கற்களும் ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட இளஞ்சிவப்பு மணலும் கோவிலின் அடித்தள அமைப்பில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கோவிலின் கட்டுமானத்தில் துளி அளவு கூட இரும்பு பயன்படுத்தப்படவில்லை. அதற்கு காரணமாக பொதுவாக இரும்பின் ஆயுட்காலம் 90 ஆண்டுகள் மட்டுமே. ஆனால் ராமர் கோவில் 2000 ஆண்டுகளுக்கு மேல் நிலைத்து நிற்கவும் எந்தவித இயற்கை பேரிடர்களிலும் பாதிப்பு ஏற்படாதவாறு உருக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக கட்டுமானத்தில் ஈடுபட்ட வல்லுநர்கள் கூறியுள்ளனர். மேலும் கட்டுமானத்தில் சிமெண்ட் மற்றும் சுண்ணாம்பு பயன்படுத்தாமல் கற்களோடு கற்களை இணைக்கும் இன்டர்லாக் முறையில் கட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். 3 தளங்கள் 161 அடி உயர கோபுரத்துடன் கட்ட திட்டமிடப்பட்ட ராமர் கோவிலின் 70% கட்டுமான பணிகள் முடிந்துவிட்டன. இந்த நிலையில் திங்கட்கிழமையான இன்று பிரதமர் மோடி தலைமையில் ராமர் கோவில் திறப்பு விழா நடைபெற்றுள்ளது. பல்வேறு சிறப்பு பூஜைகளுடன் மதியம் 12:05 மணி முதல் 12:55 மணிக்குள் குழந்தை ராமர் சிலை பிரதிஷ்டை நடைபெற்றுள்ளது. இந்தியாவில் உள்ள முக்கிய பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விளையாட்டு பிரபலங்கள் என 7000 சிறப்பு விருந்தினர்கள் இந்த குடமுழுக்கு விழாவில் பங்கேற்றுள்ளனர். இந்த நிலையில் நாடு முழுவதும் கோவில்கள் உள்ளிட்ட இடங்களில் ராமர் கோவில் குடமுழுக்கு நிகழ்வுகள் LED திரையில் நேரலை செய்யப்பட உள்ளது. அந்த வகையில் காஞ்சிபுரத்தில் உள்ள காமாட்சி அம்மன் கோவிலில் இன்று காலை முதல் ராமர் கோவில் குடமுழுக்கு நிகழ்வு LED திரையில் நேரலை செய்யப்படுவதாக இருந்தது. மேலும் இந்த நிகழ்வை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் பொதுமக்களுடன் சேர்ந்து பார்ப்பதற்கான ஏற்பாடுகள் பாஜகவினர் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினரின் அனுமதி பெறாமல் கோவிலுக்குள் LED திரை அமைத்ததற்காக காவல்துறையினர் திரையை அகற்றி நேரலைக்கு அனுமதி மறுத்துள்ளனர்.
மேலும் கோயிலில் பஜனை செய்வதற்கு மட்டுமே அனுமதி கோரப்பட்டதாகவும் அனுமதி கடிதத்தில் கோயிலில் நேரலை எதுவும் இருக்காது எனவும் உறுதி அளித்திருந்த நிலையில் வாக்குறுதியை மீறி அமைக்கப்பட்ட LED திரையை அகற்றியதாகவும் காவல்துறையினர் விளக்கம் அளித்திருந்தனர். இதற்கு மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், அயோத்தி ராமர் கோவில் குடமுழக்கு நிகழ்வினை நேரடியாக ஒளிபரப்ப தமிழக அரசு தடை விதித்துள்ளது. தமிழகத்தில் 200க்கும் மேற்பட்ட ராமர் கோவில்கள் உள்ளன. இந்து சமய அறநிலையத்துறையால் நிர்வகிக்கப்படும் கோயில்களில் ராமரின் பெயரால் பூஜை, பஜனை, அன்னதானம் வழங்க அனுமதிக்கப்படவில்லை. அதே சமயம் தனியாருக்கு சொந்தமான கோவில்களில் நடக்கும் நிகழ்ச்சிகளையும் போலீசார் தடுத்து நிறுத்துகின்றனர். அரங்குகளை இடித்து தள்ளுவதாகவும் அமைப்பாளர்களை மிரட்டியும் வருகின்றனர். இந்த இந்து விரோத வெறுக்கத்தக்க செயலை வன்மையாக கண்டிக்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இதன் ஒரு பகுதியாக திருச்சியிலும் சர்ச்சை எழுந்துள்ளது. ராமர் கோவில் கும்பாபிஷேகம் தொடர்பான காணொலி காட்சிகளை நாடு முழுவதும் காட்சிப்படுத்த இந்து அமைப்புகள் திட்டமிட்டுள்ளன. மேலும் கோயில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தவும் வீடுகள் தோறும் அகல் விளக்குகள் ஏற்றவும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் தமிழகத்தில் இவற்றுக்கு அரசு தடை விதித்திருப்பதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவி வருகின்றன. அதற்கு தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறை மறுப்பு தெரிவித்து வருகின்றது. இந்த நிலையில் அரசு தடை விதித்தாலும் காவல்துறையினர் அனுமதி மறுத்தாலும் திட்டமிட்டபடி அனைத்து பகுதிகளிலும் அயோத்தி நிகழ்வு குறித்த காணொலி காட்சிப்படுத்தப்படும் என இந்து அமைப்புகள் அறிவித்துள்ளன. இதுகுறித்து நிர்வாகி ஒருவர் கூறுகையில், இந்துக்களின் உணர்வுகளை காயப்படுத்தும் வகையில் அரசும் காவல்துறையும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இது பெரும்பான்மை இந்துக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தி வருகிறது. எனவே தடையை மீறி அயோத்தி நிகழ்வுகள் திருச்சியில் திரையிடப்படும் என தெரிவித்துள்ளார். இது குறித்து திருச்சி மாநகர போலீசார் கூறுகையில், பாஜக பொன்மலை மண்டல தலைவர் அருண் என்பவர் KK நகர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் அயோத்தி நிகழ்வுகளை LED திரை மூலம் காட்சிப்படுத்த உள்ளதாக தகவல் கிடைத்துள்ளன. திருச்சி மாநகரில் தமிழ்நாடு அரசு காவல்துறை நடைமுறை சட்டம் அமலில் இருப்பதால் பொது இடங்களில் கூட்டம் மற்றும் போராட்டம் நடத்தக்கூடாது. எனவே அயோத்தி நிகழ்வுகளை LED திரை மூலம் ஒளிபரப்ப தடை விதிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தனர். இந்த நிலையில் விவேகானந்தா இந்து இயக்கம் சார்பில் கோவில் நேரலைக்கு அனுமதி கோரி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், தமிழ்நாட்டில் ராமர் கோவில் திறப்பு நிகழ்வை தனியார் கோயில்கள் மற்றும் திருமண மண்டபங்களில் நேரலை ஒளிபரப்பு செய்யவோ பூஜைகள் செய்யவோ போலீசார் அனுமதி தேவையில்லை. இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் உள்ள கோயில்களில் நேரலையோ அல்லது பூஜையோ மேற்கொள்ள வேண்டுமென்றால் கோயில் செயல் அலுவலரிடம் தகவல் தெரிவிக்க வேண்டும். உரிய கட்டுப்பாடுகளுடன் செயல் அலுவலர் அனுமதி அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.